அன்பு நேயர்களே வணக்கம். நாளையிலிருந்து 3 நாட்கள் திருமலையிலே வசந்த உற்சவம். ஆனந்தத்தை கொடுக்கும் ஆனந்த விமானத்தின் கீழ் பிரம்மானந்த சுரூபமாய் காட்சி தருகின்ற மலையப்பனுக்கு ஒவ்வொரு நாளும் திருநாள் தான், உற்சவம்தான். ஆர்ஜித பிரம்மோற்சவம் என்ன, கல்யாண உற்சவம் என்ன, அந்த உற்சவங்களிலே ஒன்றுதான் நாளைக்கிலிருந்து 3 நாள் நடக்க போகிற சித்திரை வசந்த உற்சவம். சித்திரைனாலே இளவேநீர் காலம் உங்களுக்கு தெரியும். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், திருமலை என்றாலே மலர்கள் தான். சிந்து பூ மகிழும் திருவேங்கடம் என்று தான் ஆழ்வார் பாசுரம். எங்கே பார்த்தாலும் வாசனை மிகுந்த மலர்கள். இந்த மலர்களை எல்லாம் ஒரு மண்டபத்திலே மிக அழகாக தோரணங்களாக கட்டி அதிலே ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாரோடு மலையப்ப சுவாமி தங்க ஆஸ்தானத்திலே பரிமளங்களால் தயார் செய்யப்பட்ட அந்த புனித நீரிலே அவர் திருமஞ்சனம் செய்து கொள்வார். அதுதான் வசந்த உற்சவம்ங்கிறது. அது 800 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த உற்சவம் தொடங்கி நடந்து வருகிறது. அச்சுதராயன் அப்படிங்கிற மன்னன் இதற்கென்று தனியாக நிதி அளித்ததாக கல்வெட்டு சான்றுகளெல்லாம் இருக்கின்றன. இந்த வசந்த உற்சவம் கண்ணால் பார்த்தாலே நமக்கு ஜென்ம சாபல்யம் ஏற்படும். அவ்வளவு அழகான உற்சவம், அவ்வளவு அற்புதமான உற்சவம். திருமலையிலே எல்லா உற்சவமும் அப்படிதான். இந்த வசந்த உற்சவம் தொடங்குவதற்கு புண்ணியாக வாசனம், வாஸ்து சாந்தி பூஜை இதெல்லாம் நடைபெறும். இந்த மலையப்ப சுவாமி வந்து ஸ்ரீதேவி பூதேவி உபய நாச்சிமார்களோடு மேற்கு மாட வீதி வழியாக வசந்த மண்டபத்திற்கு வருவார். பழைய வசந்த மண்டபம் ஒன்று இருந்தது, இப்போ அது புதுப்பித்து கட்டியிருக்கிறார்கள். நிறைய பேர் உட்கார்ந்து சுவாமியை தரிசிக்கலாம். எங்கே பார்த்தாலும் கனிகளாலும் மலர்களாலும் இழைகளாலும் பச்சை பசேல் என்று தோரணங்களாலும் அற்புதமாக இருக்கும் அந்த வசந்த மண்டபம். அங்கே ஒரு தங்க ஆஸ்தானம் போடப்பட்டிருக்கும். அங்கே திராட்சை, ஆப்பிள், எலுமிச்சை, வாழைப்பழம், அன்னாசி பல கனிகளாலே இந்த விதானமெல்லாம் அமைக்கப்பட்டு பார்ப்பதற்கே ஏதோ சொர்க்கலோகத்திலே இருப்பது போல இருக்கும். இந்த சின்ன ஜீயர், பெரிய ஜீயர், இந்த அத்தியாபக கோஷ்டிகளெல்லாம் கூடியிருக்க பரிமள ஸ்நானம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்நபன திருமஞ்சனம் நடைபெறும். அர்ச்சகர்கள், வேத பண்டிதர்கள் இணைந்து வேத மந்திரங்களை ஒருவர் புருஷ சூக்தம் முதலிய வேத மந்திரங்களை ஓதுவார்கள். உபநிடதங்கள் என்று சொல்லப்படுகின்ற மந்திரம் ஓதப்படும். பெரியாழ்வானுடைய நீராட்ட பாசுரம். அப்புறம் மலையப்ப சுவாமி ஸ்ரீதேவி பூதேவி நாச்சியாருக்கு துளசி மாலை அணிவிக்கப்பட்டு நட்சத்திர ஹாரத்தி, கும்ப ஹாரத்தி. அப்புறம் புண்ணியாவாசகம் செய்யப்பட்ட அந்த கும்பத்திலே இருக்கக்கூடிய புனித நீரானது சகஸ்ரதாரா எனப்படும் அந்த பொன்னாலான 1000 கண்ணுள்ள தங்க சல்லடையின் வழியாக ஒரு அற்புதமான திருமஞ்சனம்.
அதற்கு பிறகு உற்சவமூர்த்திகளெல்லாம் அலங்காரம் முடிந்து மாட வீதிகள் வழியாக திருவீதி வலம் நடக்கும். இது முதல் நாள். ரெண்டாம் நாள் வசந்த உற்சவத்தில் தங்க ரதத்தில் 4 மாட வீதிகளிலும் மலையப்ப சுவாமி வலம் வருவார். முதல் நாளைப் போலவே இந்த திருமஞ்சனங்கள் எல்லாம் நடைபெறும். மாட வீதிகள் வழியாக ஆஸ்தானத்தை அடைவார். இது ரெண்டாவது நாள். மூன்றாவது நாள் தான் இதில் ரொம்ப முக்கியம். மூன்றாவது நாளில் மலையப்ப சுவாமி மட்டும் கிடையாது. ஒரு பக்கம் சீதா சமேத ஸ்ரீராம லட்சுமணர் அனுமார், இன்னொரு பக்கம் ருக்மணி தேவி சமேத கிருஷ்ணர். இந்த உற்சவமூர்த்திகளெல்லாம் எழுந்தருள செய்யப்பட்டு 3 விதமான ஆஸ்தானங்கள் போடப்பட்டிருக்கும். நமக்கு 4 யுகங்கள் சொல்லுவாங்க. சத்திய யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இந்த சத்திய யுகம் 4000 தெய்வீக ஆண்டுகள், திரேதா யுகம் 3000, துவாபர யுகம் 2000 ஆண்டுகள், கலியுகம் 1000 தெய்வீக ஆண்டுகள். இந்த கணக்கு தெய்வீக ஆண்டுகள். இந்த தெய்வீக ஆண்டுங்கிறது ஒரு தெய்வ ஆண்டுங்கிறது 4,32,000 மனித ஆண்டுகளுக்கு சமம். அந்த கணக்கில் வச்சுக்கணும். இந்த திரேதா யுகத்திலே மக்கள் நீதிவான்களாக இருந்தார்கள். அந்த திரேதா யுகத்து புருஷன்தான் ஸ்ரீராமன். அதனால் அந்த திரேதா யுகத்தை பிரதிநிதிப்படுத்துவதற்காக ஸ்ரீதாராம லட்சுமணர்கள் அனுமனுடன் ஒரு ஆஸ்தானம். அடுத்தது துவாபர யுகம், அதை பிரதிநிதிப்படுத்த ருக்மணி சமேத கிருஷ்ணர். கலியுகத்துக்கு நம்ம மலையப்ப சுவாமி. இந்த ஆஸ்தானத்திலே எல்லாம் எழுந்தருளிருப்பார்கள். 3 யுக நாயகர்களுக்கு வசந்த மண்டபத்தில் ஏக காலத்திலே திருமஞ்சனம் கண்கொள்ளா காட்சியாக நடைபெறும். அதற்கு பிறகு அலங்காரம் முடிந்து திருவீதி வலம் நடைபெறும். இப்படிப்பட்ட இந்த உற்சவமானது நாளைக்கு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி தொடங்குகிறது. அன்னைக்கு மதியம் 2 மணி மலையப்ப சுவாமிக்கு சிறப்பு திருமஞ்சனம், மாலை திருவீதி புறப்பாடு. 11ஆம் தேதி ஸ்ரீதேவி பூதேவி மலையப்ப சுவாமிக்கு சொர்ண ரத உற்சவம். அன்னைக்கு மதியம் ஸ்தபன திருமஞ்சனம், மாலையிலே திருவீதி புறப்பாடு. மூணாம் நாள் 12ஆம் தேதி காலையில் வசந்த உற்சவம். அன்னைக்கு நல்ல மத்தியானத்தில் ஏக காலத்திலே யுகநாயகர்களுக்கு திருமஞ்சனம் நடைபெற்று திருவீதி புறப்பாடு நடைபெறும். இந்த வசந்த உற்சவத்தை மனதால் நினைத்தாலும் சேவித்தாலும் பார்த்தாலும் நமக்கு ஜென்ம சாபல்யம் கிடைக்கும். திருமங்கை ஆழ்வார் அங்கே போய் ஒரு பாசுரம் பாடுறார் மலையப்ப சுவாமி கிட்ட. அந்த பாசுரத்தை இந்த உற்சவத்திலே நினைக்கிறது நமக்கு ஒரு பெரிய பலத்தை தரும். தெரியேன் பாலகனாய் பல தீமைகள் செய்துமிட்டேன், பெரியேன் ஆயினபின் பிறர்க்கே உழைத்து ஏழையானேன், கரிசேர் பூம்பொழில் சூழ் கனமாமலை வெங்கடவா அரியே வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. உன்னுடைய திருவடிகளிலே வந்து விழுந்து விட்டேன். யானைகளெல்லாம் அங்கே இருக்கின்றன, அற்புதமான பூக்களானேன பொழில் இதெல்லாம் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த பெருமை மிகுந்த மலையிலே எழுந்தருளி இருக்கக்கூடியவனே, உன்னை வந்தடைந்தேன்.
அடியேனை ஆட்கொண்டருள வேண்டும். நான் எவ்வளவோ தவறுகள் செய்துவிட்டேன், என்னை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க வசந்த உற்சவத்தை நினைச்சு வீட்டில் திருமலையப்ப சுவாமியை வணங்கி இந்த பாசுரத்தை சொன்னாலும் கூட போதும், இந்த வசந்த உற்சவத்திலே கலந்து கொண்ட பலன் கிடைக்கும். அதை நீங்க டிவியில் பார்க்கலாம். இருந்தாலும் கூட இந்த பாசுரத்தை பாடுங்கள். உங்களுடைய மனது அமைதிப்படும், மனதில் தெளிவு பிறக்கும், எம்பெருமானின் அருள் கிடைக்கும்.